வணக்கம். சந்தோஷம் சிறுகதை. ஒரு ஊரில் ஒரு உழவன் தன் மனைவி மகனுடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அவனுக்கு தன் மனைவியின் மேல் கொள்ளை பிரியம். அவளை அதிகமாக நேசித்தான். இப்படி சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவன் மனைவி ஒரு பாம்பு கடிக்க அவள் இறந்து விட்டாள். இந்த நிகழ்ச்சியை அந்த மனிதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அளவிற்கு அதிகமாக உருண்டு பிறண்டு அழுதான். ஊர் மக்கள் தன் மனைவியை சுடுகாட்டிற்கு கொண்டு சென்று எரிக்க வேண்டும் என்று சொன்னதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மேலும் அழுதான். அவனை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்தது. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவனை சமாதானப்படுத்தி சுடுகாட்டிற்கு அழைத்து சென்று அந்த பிணத்தை எரித்தார்கள் ஊர் மக்கள். அவனால் தாழ முடியாமல் அங்கேயே உருண்டு பிறண்டும் கத்தி கத்தி அழுதான். சரி, இவன் அழுது அழுது தன்னை தானே சமாதானப்படுத்தி கொள்ளட்டும் என்று அவனை அங்கேயே விட்டுவிட்டு ஊர் மக்கள் சென்று விட்டார்கள். மனிதன் தன்னை தானே சமாதானம் செய்து கொண்டால் தான் முழு ஆறுதல் அடைந்து திருப்தி பெறுவான் என்பது அவ ஊரில் வழக்கம். அவனும் அன்று இரவெல்லாம் அந்த சுடுகாட்டில் கத்தி அழுது கொண்டிருந்தான். அவன் அழுது கொண்டிருந்த இடத்தில் ஒரு மரம் இருந்தது. அதில் ஓர் அம்மா பேயும் ஒரு குட்டி பேயும் இருந்தது. இந்த மனிதன் கத்தி அழுது கொண்டே இருந்ததால் அந்த குட்டி பேயிற்கு தூக்கமே வரவில்லை. அதனால் அது கோபமாக தன் தாயிடம், அம்மா, அந்த ஆள் அழுவதால் எனக்கு தூக்கம் வரவில்லை, நீ போய் அவனை பயமுறுத்தி துரத்திட்டு வா என்று சொன்னது. அதற்கு அம்மா பேய், வேண்டாம், அந்த மனிதன் இப்பொழுது அதிக கவலையில் இருக்கிறான். இந்த நேரத்தில் அவன் கவலை மட்டும்தான் அவனுக்கு பெரியதாக தெரியும் என்று சொன்னது. இந்த நேரத்தில் நாம் போய் பயமுறுத்தினாலும் அவன் பயப்பட மாட்டான் என்றது. இந்த கூற்றை குட்டி பேய் ஏற்கவில்லை. எவ்வளவு பெரிய மனிதனானாலும் நிச்சயம் ஒரு பேய்க்கு பயந்துதான் போவான். நான் போய் அவனை துரத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் எதிரில் வந்து நின்று அவனை பயமுறுத்தியது அந்த குட்டி பேய். பலவித பயங்கர சத்தங்களை கொடுத்தது. அங்கிருந்து மண் மற்றும் மர இலைகளை அவன் மேல் விழுமாறு செய்தது. மரத்தை பயங்கரமாக உலுக்கி அவனை பயமுறுத்த பார்த்தது. ஒன்றிற்கு அவன் பயப்படவே இல்லை. அவன் தன் கவலையை நினைத்தே அழுது கொண்டே இருந்தான். குட்டி பேயிற்கோ சலிப்பு வந்து அவனை விட்டுவிட்டு திரும்பி வந்து பேசாமல் இருந்துவிட்டது. இப்பொழுது கொஞ்சம் காலம் ஓடிவிட்டது. இந்த உழவன் தன் ஊர் மக்கள் சொன்னார்கள் என்று தன் மகனை காரணம் காட்டி இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு புது பெண்ணுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் வியாபாரத்திற்காக அந்த சுடுகாடு தாண்டி போக வேண்டியிருந்ததால் அப்பக்கமாக போய் கொண்டு இருந்தான். அவனை அந்த குட்டி பை பார்த்துவிட்டு தன் அம்மாவிடம், அம்மா அம்மா, தன் வாழ்நாளிலேயே நான் பார்க்க தைரியசாலி இவன்தான்மா என்றது. அதற்கு அம்மா பேய், அவன் தைரியசாலி கிடையாது, வேண்டுமானால் இப்பொழுது அவன் எதிரில் நீ போய் சும்மா நின்று பார் என்றது.
குட்டி பேயும் உடனே அந்த உழவன் முன் சும்மா வந்து நின்று சிரித்தது. அந்த குட்டி பேயை பார்த்ததும் தான் தாமதம். அந்த உழவன் பயந்து வாய் உளறி நடுங்கி போய் தலை தெறிக்க ஓடி போனான். குட்டி பேய் அம்மாவிடம் வந்து, அன்றைக்கு தன் முழு பலங்கொண்டு பயமுறுத்தியும் பயப்படாதவன் இன்று நான் சாதாரணமாக எதிரில் போய் நின்றது பயந்து ஓடியது ஏன் என்று கேட்டது. இதற்கு அம்மா பேய், மனிதன் சந்தோஷமாக இருக்கும் பொழுது தனக்கு ஏதாவது துன்பம் வந்து விடுமோ என்று பயத்திலேயே வாழ்கிறான். அந்த நேரத்தில் ஒரு சிறு பயத்தை கொடுத்தாலும் அவன் அதிகமாக பயந்து விடுகிறான். இதே கவலையான நேரத்தில் அந்த கவலையை விட தனக்கு வேறு துன்பம் இல்லை என்று அரட்டுகிறான். அதனால் மனிதன் அதிக சந்தோஷமாக இருக்கும் பொழுது தான் அவனை மிக சாதாரணமாக பயங்கொள்ள வைக்க முடியும் என்றதாம் அந்த அம்மா பேய். உண்மைத்தானே நண்பர்களே? இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Unmai Sorkal.